Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக சொல்லிடுறோம். டிஸ்க்ளைமருக்காக இந்த காணொலிக்குள்ள வரப்போற சம்பவங்கள், பேசப்படும் வார்த்தைகள், பேசுபவர்கள், காட்டப்படும் ஆதாரங்கள் அனைத்தும் இருப்பவை, நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை. அதனால பாருங்க, ஐயோ ஒட்டு மொத்த மறந்துட்டோமே. அதுக்கப்புறம் கோட்சே பாட்டி மறுத்து விடுறாங்களா? ஆ,
ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தியுள்ளார், கொச்சைப்படுத்தியுள்ளார்.
ஒட்டு மொத்தமாக புண்படுத்திட்டாங்க, சொறி சரங்கு படையெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு யார் எங்ககிட்ட சண்டைக்கு வராதிங்கன்றதை சொல்லிட்டே பாருங்க. இந்த காணொலிக்குள்ள போயிடுறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க போயிடுங்க, அதுவும் தப்பு கிடையாது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலையிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி பாருங்க. நம்ம கூடவேங்க, நம்ம வாழ்ந்துருக்கிற தமிழ்நாட்டில் நம்ம கூடவே பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய புத்திசாலிகள், அறிஞர்கள், சாரி சாரி பேரறிஞர்கள் எல்லாருமே பாருங்க நம்ம தமிழ்நாட்டிலே இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு எங்கெங்கயோ தேடுகிறோங்க. யாருங்க? ஹைகோர்ட் அண்ணனா? சோ பேசப்படாது அந்த மாதிரிலாம். அவரை பார்த்து இனிமேலாம் கிண்டல் பண்ணக்கூடாது. ஏனென்றால் அவரு பேரறிஞர்.
அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு பதிலாக எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார், ஹரிஹர ராஜ சர்மா, ஐயா எச் ராஜா, ஐயா எச் ராஜா. அவர் பேர் அறிஞர், அவர் பேர் அறிஞர். அவருக்கு தமிழ் தெரியும், தமிழ் இலக்கியம் தெரியும், பாண்டேக்கும் தெரியும். அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு.
ம் அறிஞர், பேரறிஞர். கிளாப் பண்ணுங்க சார் சொல்லும் போது. நேத்துல இருந்து கை தட்டி கை தட்டி கை ரெண்டும் சேர்த்து ஒன்னா ஒட்டிச்சா பரவாயில்ல, அப்புறமா ஒரு ஓரமா உட்காந்து பிரிச்சு எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, பேரறிஞர் வந்து விழுந்த கையோட புத்திசாலி வந்து விழறாரு.
அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது, எத்தனை ஆறு இருக்கு, ஏரி இருக்கு, குளம் இருக்கு, எத்தனை சமூகம் இருக்கு, எதுவும் தெரியாது. ஆனா பாண்டேக்கு தெரியும், ஆனா பாண்டேக்கு தெரியும், ஆனா பாண்டேக்கு தெரியும். தெற்கு வடக்கு இல்ல, முக்கு முடு கூட தெரியும். நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம்.
ஆ பாத்தீங்களா? ஐயோ, இந்த அறிவு நமக்கு இல்லாம போச்சேங்க இவ்வளவு நாள். நம்ம கூடவே எப்பேற்பட்ட புத்திசாலியை வச்சுன்னு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம எங்கெங்கயோ தேடுங்கிறோம். இதுக்கு தான் பாருங்க, அறிவு கண்ணை அறிவு கண்ணை துறக்கத்துக்கு அண்ணன் அண்ணனை மாதிரி ஒருத்தர் வேணுமா? அதுவும் எப்பேற்பட்ட புத்திசாலிங்க, நம்ம பேசக்கூடாது, புத்தி தான் பேசணும்.
ஒரு நாலு ஜெனரேஷன்ல கோவில்ல நானே நாயன வாசிச்ச புண்ணியம் அமரர் கலைஞருடைய குடும்பமே ராஜாவா நிக்குது.
இந்த மாதிரி புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிற அரிய பெரிய மேதாவி, அறிவாளி, ஞானிங்க. இந்தியாவிலேயே நம்ம நாட்டிலேயே பாருங்க, அதிகமாக பெண்கள் பெண்கள் சிறையில் எந்த ஸ்டேட்ல இருக்காங்கன்னு சொன்னா தமிழ்நாடுன்னு கண்டுபிடிச்ச மேதாவிங்க அவரு. அப்பேற்பட்ட ஞானிய அறிவாளி அறிவாளின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க? அதனால தான் பாருங்க அண்ணன் கொடுக்குறாரு பட்டம்.
அவர் பேர் அறிஞர், ஆனா பாண்டேக்கு தெரியும்.
ஒரு சில பெரியவங்கெல்லாம் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, சோழியன் குடுமி சும்மா ஆடாதுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அந்த வரிசையில பாருங்க, திடீரென்று நம்ம ஹைகோர்ட் அண்ணனும் ஓ அறிஞர் அறிஞர் எச் ராஜா அவர்களையும் ரங்கராஜ் அவர்களையும் புத்திசாலி அறிஞர் அப்படின்னு பட்டம் சூட்டுறாருன்னு சொன்னா அதற்கு பின்னணியில் ஏதாவது கதை இருக்குமோ? என்ன கதை தெரியுங்களா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு எங்கெங்கேயோ கடிச்சு எல்லா இடத்தையும் பாருங்க டச் பண்ணிட்டு அடுத்தபடியாக வேற வழியே இல்லாம பாருங்க சீமானவர்கள் கையில எடுக்கிற அந்த ஆயுதம் என்பது தமிழர்களை சூத்திரன் எங்கேயாவது ஆரியர்கள் சொல்லியிருக்காங்களா?
யார் சூத்திரன்? யார்? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன். அது நாலாவது அஞ்சாவது வர்ணத்தில் இருக்கிற பஞ்சமன் தான் ஆக கீழானவன். அவனை தான் சூத்திரர் சூத்திரன் சொல்ற. தமிழ்நாட்டில் இத்தனை மொழிவழி தேசிய மக்கள் வாழ்கிற நிலத்தில் தமிழர்களை மட்டும் தாசி மக்கள் சூத்திரர்கள் என்று சாஸ்திரம், பார்ப்பன சாஸ்திரம் சொல்லிவிட்டது என்று பெரியார் சொல்ல காரணம்.
அப்படி சார்வால் கூட்டத்துக்கு சப்பக்கட்டு கட்டி முன்வைக்கிற இந்த கேள்வி கூட பாருங்க, யாரை குறித்து கேட்கிறாருன்னு சொன்னா பெரியாரை குறிப்பிட்டு. பெரியார் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு சொல்றீங்க. ஆனால் பெரியார் பேசும் போதெல்லாம் உங்களை சூத்திரர்கள்னு சொல்லிட்டாங்க ஆரியர்கள், இதே போல எழுதி வச்சுட்டாங்க, புராணத்துல எழுதியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உங்களை என்று சொன்னால் நீங்க யாரு? யார் நீங்க? அப்ப பாத்துக்கோங்க மக்களேன்னு சொல்லிட்டு புது கதை எடுத்து தூக்கின்னு வந்துருங்க. இப்போ
உங்களை தாசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை வேசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான். அப்படின்னா உங்களை சொல்லல,
பெண்களை குறித்து பெரியார் இப்படி சொன்னார்ன்ட்டு சீமான் அவர்கள் பேசியதை தொடர்ந்து பிரச்சனை வெடிச்சதற்கு பிறகு இந்த இடத்துல கேள்வியே திகாவை குறித்தோ திமுகவை குறித்தோ கிடையாது, விஜயை குறித்து. விஜயை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு இதை போல சீமான் அவர்கள் பதில் சொன்னாரு. சம்பந்தமே இல்லாம விஜயே சும்மா இருக்காரு, விஜயே சும்மா இருக்காரு, அவர் கட்சியே சும்மா இருக்குது, அவரை குறித்து கேட்ட கேள்விக்கு அவரே சும்மா இருக்காரு, ஆனா திமுக ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்கன்னு விஜயை குறித்து கேட்ட கேள்வி தானே பெரியாரை பத்தி பேசணும்னு சொன்னாரு. ஆனா இப்ப ஏன் போற எல்லா மேடையிலையும் இன்னைக்கு கூட நம்ம பேசினுக்கிற இந்த சமயத்துல கூட அவர் போடப்பட்ட அந்த மேடையில பெரிய அளவுல பெரிய அளவுல அவர் கையில எடுத்து பேச தொடங்கியதே பெரியார் அவர்களை குறித்து தான்.
உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான் அப்படின்னா உங்களை சொல்லல, நம்மை சொல்லிட்டான் என்று சொன்னால் நீ எங்காலு? உங்களை சொல்லிட்டாங்க நீ யாரா? நீ யார் அடி? நீ யார்? Who are you? Who are you, Mister Ramasamy? Who are you? Who are you?
சரி பேசிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேசுறதுக்கு ஆதாரம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, எங்கன்னு கேட்டா யூனிஃபார்மா யூனிஃபார்மா அந்த கமலாலயத்துல பாருங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா கடைசி மட்டும் எல்லாரும் நம்ம ஒரே மாதிரி தான் சொல்லணும், ஒரே மாதிரி தான் பேசணும், ஒரே செய்தி தான் பரப்பணுன்ற ஒரு ட்ரைனிங் கமலாலயத்தில் கொடுக்குற மாதிரி பாருங்க. அதே ட்ரைனிங் அங்க எடுத்தாங்களான்னு தெரியல, இல்ல அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற அதே ட்ரெயினர் கிட்ட இவங்க ட்ரைனிங் எடுத்தாங்களான்னு தெரியல. ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி பாருங்க, ஒரே மாதிரி ஆதாரம் கேட்டீங்கல்ல, நாங்க நீதிமன்றத்தில் கொடுக்குறோம். எதுங்க? பெரியார் அவர்களை குறிப்பிட்டு சீமான் பேசியதற்கு.
கட்டாயம் அதற்கான சான்றுகளை முன்வைக்கிறதுக்கு தலைமை தயாரா இருக்கு.
நேரடி ஆதாரம் இல்லைன்னு ஆயிடும்.
அதை வழக்காடு மன்றத்துல த- நாங்க முன்வைக்கிறோம்.
இது இது என்ன ஏன் காட்டு ஏமா?
வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு இல்ல?
ஆதாரம் இருக்கா இல்லையா?
ஒரு நிமிஷம், ஆதாரம் இருக்கு. நாங்க நீதிமன்ற நீதிமன்றத்துல நாங்க பாத்துக்கிறோம்.
எங்க?
ஏன் அப்படி யாராவது வேண்டுதலா விரதமா நீதிமன்றத்தில் தான் கொடுக்கணும்னு சொல்லி அப்படி பார்க்கும்போது மக்கள் மன்றம் மக்கள் மன்றம் எதுக்காக பேசணும்? மக்களுக்கு முன்னிலையில் எதுக்காக மேடை கட்டி மைக்கு போட்டு கத்தணுங்க? எல்லாத்தையும் நீதிமன்றத்திலே பண்ண வேண்டியதுதானே போயிட்டு. மக்கள் மன்றத்தை தாண்டி ஒரு பவர் வேற ஏதாவது ஒரு மன்றத்துக்கு இருக்குதுங்களா?
ஆனாலும் பாருங்க, நாங்க மக்கள் முன்னாடி காட்ட மாட்டோம், மக்கள் தான் பார்த்துனுங்கிறாங்க லைவா டிவியில, காட்ட மாட்டோமே, நீதிமன்றத்தை தான் போய் காட்டுவோம்னு யூனிஃபார்மா கோரஸா ஒரே மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்றாங்க இல்லைங்களா, அந்த ஆதாரத்தை காட்ட மாட்டோம்னு சொல்லி டக்குன்னு பாருங்க, அந்த ஆதாரத்தை காட்ட மாட்டோம், இதை எடுத்து காட்டுவோம். எதுங்க? தோ
ஐயா பெரியார் அவர்கள் இஸ்லாமியர்களை துலுக்கர் என்று பல இடங்கள்ல பதிவு செஞ்சுட்டு வராரு. ஏன் துலுக்கர்னு பதிவு செய்யறாரு? ஆப்கானிஸ்தானுக்கு ஓடுங்க, பர்மால இருந்து வந்த அகதிகள் தானே நீங்க, அதே மாதிரி நீங்க வந்து நீங்க தமிழர்களே இல்ல, இந்த மண்ணின் மக்களே கிடையாது, திருப்பி அங்கேயே போயிடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
அதுவும் கோரஸா யூனிஃபார்மா சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. எனக்கு கொடுத்த ட்ரைனிங் இல்லைங்களா, பெரியார் அவர்கள் இஸ்லாமியர்களையும் பிராமணர்களையும் இதை போல சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க.
பார்ப்பனர் துலுக்கரால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு பெரியார் சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா? முஸ்லிம்களால தமிழ்நாட்டுக்கு ஆபத்துன்னு பெரியார் சொல்றாரு.
சரி, பெரியார் அவர்கள் பேசியது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா திக திமுக ரெண்டு பேரும் சேர்ந்து பூட்டி லாக்கர்ல பத்திரமா வச்சிருக்காங்க, யார் கண்ணிலுமே காட்ட மாட்டாங்க, அதை அரசுடைமை ஆக்க சொல்லுங்க, அதுல இருந்து நாங்க ஆதாரத்தை எடுத்து காட்டுறோம்னு சொன்னாங்க. சரி, இப்ப எல்லா ஆதாரத்தையும் பூட்டி வச்சிருக்காங்க பெரியார் அவர்கள் பேசியதெல்லாம், இது எங்க எடுத்தாங்க?
இது எங்க விடுதலைங்கிற பத்திரிகையினுடைய சாஃப்ட் காப்பி தானே, சாஃப்ட் காப்பி தானே
இது எங்க அப்ப உங்கள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குல்ல? இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இல்ல இல்ல நான்
சரி, பூட்டி இந்த லாக்கரை உடச்சி உள்ள அந்த ஆதாரத்தை எடுத்துட்டாங்கன்னு வச்சுப்போமே. சரி, எடுத்தது தான் எடுத்தீங்க, அந்த ஆதாரத்தையும் சேர்த்து எடுத்துருக்க வேண்டியதானே. எதுங்க சீமான் சொன்னார் இல்லைங்களா, பெரியார் அவர்கள் பெண்களை குறிப்பிட்டு இப்படி பேசினார்னு சொல்லி நீதிமன்றத்தில் கொடுக்குறான்னு சொன்னீங்களே, அந்த ஆதாரத்தையும் சேர்த்து லாக்கர்ல இருந்து எடுத்துருக்க வேண்டியதானே. இந்த ஆதாரத்தை மட்டும் ஏற்று வந்து காட்டுறீங்க? கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில பாருங்க, வழக்கம் போல பிரஸ் மீட்ல வாய்க்கு வந்ததை உளற மாதிரியே கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே படிச்சு பார்க்காம உளறிட்டாரு. பிரச்சனை வந்ததை அடுத்து ஆதாரம் எங்கன்னு கேட்டா நீதிமன்றத்தில் கொடுக்குறேன்றாங்க. சரி, நீதிமன்றத்தில் கொடுக்குறேன்னு சொல்ற ஆதாரத்தை இப்பவே கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த நெறியாளர் கேட்கறாரு. அதுக்கு எப்படி சமாளிச்சாங்க பாருங்க.
சொல்றேன் அப்படின்னா இல்ல,
ஒரே கேள்வி என்னன்னா, சீமான் அவர்களோ அல்லது கட்சியில் இருக்கக்கூடிய வேறு யாருமே இந்த ஆதாரத்தை தருவதில் சிக்கல் இருக்கு. யாருமே அந்த ஆதாரத்தை தருகிறோம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ற மாதிரி ஐயா அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ற மாதிரி ஐயா பல இடங்கள்ல பேசிருக்கிறாருங்கிறத நீங்க பல இடங்கள்ல பேசிருக்கிறாருங்கிறத நீங்க இல்ல இல்ல இல்ல.
அப்ப ஆதாரம் இல்லைன்னு அர்த்தமா? அப்ப ஆதாரம் இல்லைன்னு அர்த்தமா?
அண்ணன் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க அண்ணனை மாத்திரம் பேசுவாங்க. ஏற்கனவே இவங்க ஒரு டைம்ல இன்டர்வியூ கொடுத்தாங்க, தமிழ்நாட்டில் பெருமையா சொல்றீங்க, வட மாநிலங்களில் டாக்டர்ஸ்லாம் கம்மியா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் டாக்டர்ஸ்லாம் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்போ டாக்டர்ஸ் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் நோயாளிகள் அதிகமாக இருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்ற ஒரு புத்திசாலித்தனமான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சவங்க. அந்த மாதிரி அரிய பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சவங்க இந்த அளவு கூட பாருங்க கேட்கற கேள்விக்கு சமாளிக்கலைன்னா எப்படிங்க? சமாளிங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த முரண்பாடுகளின் மூட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த முரண்பாடுகளின் மூட்டைக்கு ஒரு உருவம் கொடுத்தா அந்த உருவம் யாரோட உருவமா இருக்கும்னா அது கண்டிப்பா பாருங்க அண்ணனோட உருவமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்ப பெரியார் அவர்களை குறித்து நான் முன்னாடி பேசினேங்க நல்ல விதமா, அவரை ஃபாலோ பண்ணியிருந்தேன். அப்பெல்லாம் ஞானம் கிடையாது, அறிவு கிடையாது, தெளிவு பிறக்கலைங்க. அதனால பாருங்க அவரை பெருமையா பேசியிருந்தோம். ஆனால் அவரை பற்றி படித்ததற்கு பிறகுதானே ஒவ்வொன்றா தெரியுது அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. இப்போ எப்போ படிச்சாருங்க? ஆறு நாட்களுக்கு முன்பாகவா, பத்து நாட்களுக்கு முன்பாகவா? ஏனென்றால் இப்போ பெரியார் அவர்களை குறித்து பல வருடங்களாக பேசுறது கூட இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேசுறது கூட இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் இப்ப சமீபத்தில் பாருங்க இவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற கட்சி, அந்த கட்சி பாருங்க ஸ்கிரிப்ட் கொடுப்பதற்கு முன்பாக கூட ஒரு மேடையில பேசுனதுங்க.
ஆணுக்கு பெண் சமமான உரிமை, ஐம்பது விழுக்காடு கல்வி, வேலை வாய்ப்பு அனைத்திலும் சம உரிமை, சொத்து எல்லாவற்றிலும். அது அவர் கேட்டது. இன்னைக்கு வரைக்கும் முப்பத்தி மூணு விழுக்காடு பெண்களுக்கான உரிமைக்கு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த உரிமைக்கு போராடுகிற போது தந்தை பெரியாரை கடத்தி விட்டு யாரும் இந்த நிலத்தில் நிக்கல. ஆனால் அந்த உரிமைக்கு போராடுகிற போது தந்தை பெரியாரை கடத்தி விட்டு யாரும் இந்த நிலத்தில் நிக்கல. காங்கிரஸ் கட்சி கூட அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது தந்தை பெரியார் படத்தை போட்டு தான் பேச்சு. அது நம்ம இது பண்ண முடியாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்ம முப்பத்தி மூணு விழுக்காடுக்கு போராடிட்டு இருக்கோம். பெரியார் சொல்றாரு, என்னடா பெண்களுக்கு நான் உரிமை கேட்கறது இவ்வளவு தூரம் எதிர்க்கிறீங்க, நீங்க எல்லாரும் உங்க மனைவிமாரையே மனசுல வச்சுட்டு சிந்திக்கிறீங்க, அதனால தப்பாப்படுது. உங்களை பெற்ற தாயும் உங்களுடன் பிறந்த அக்கா தங்கையும் மனதில் வச்சு சிந்தியுங்கள், நான் கேட்கறது சரி என்று படும்னு சொல்றாரு.
பெரியார் என்ன பெரியார்?
நீ யார் அடி? நீ யார்?
பெரியார் பெண் உரிமைக்கு என்ன பண்ணிட்டாரு, பெரியார் பெண்ணிய விடுதலைக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டார் இல்லைங்களா? அதை கொஞ்சம் காட்டுங்க சார்.
பெரியார்ட்ட போய் பெண் உரிமை பெற்றேங்கிற, அப்புறம் வேலுநாச்சியார்ட்ட எதை பெற்றீங்க?
தந்தை பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர். பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க.
எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இருந்த ஐயா இப்படி எப்படியா மாறினீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தான் பாருங்க பிரஸ் மீட்டை என்னன்னு சொல்லிட்டு ஓடினாரு. இதுதான் தமிழ். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு சொல்ற மாதிரி அண்ணங்கிட்ட தமிழை கத்துக்கினா வாயில பாருங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தமிழ் வந்து கொப்பளிக்கும்.
தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். ஹலோ பிளீஸ், இதுதான்.
ஹலோ பிளீஸ் இருக்குது இன்னும். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் வந்த சமயத்துல மேடையில இந்த சோமாலியாவை குறிப்பிட்டு ஏதோ ஒன்று சொன்னாரே.
சோமாலியால மனிதனை மனிதன் தின்னுகிட்டு இருக்கான், மண்டை கறி தலை காலை சுட்டு தின்னுகிட்டு இருக்கான். இன்னும் பத்தாண்டுகள்ல நீனும் அதே நிலைக்கு வந்துடுவ. அதுக்கு முன்னாடி எனக்கு ஓட்ட போட்டு முதலமைச்சர் ஆக்கிரு, இல்லைன்னா செத்துருவ.
செத்து போயிடுவே இல்லட்டா? இது சோமாலியா மாதிரி உங்க உணவு பஞ்சம் வந்து நீ நாசமா போறதுக்குள்ள எனக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிடு, இல்லைன்னா நீ செத்து போயிடுவ.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்க.
சிஎம் தானே, தாராளமா ஆக்கிடலாம், சீட்டு எடுத்து கொடுத்துடலாம். அடுத்த வருஷம் வரப்போகுது தேர்தல், பண்ணிடலாம், தப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வந்த சமயத்தில் இந்த ஓட்டு கேட்ட விஷயத்தை போடுங்கப்பா.
சும்மா தும்ப பயிலுக்கு நான் வந்து வீடு வீடுக்கு கும்பிட்டு அம்மா எனக்கு ஓட்டு போடு அதெல்லாம் கேட்க மாட்டேன். என் தங்கச்சி எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அதெல்லாம் பேசாத நீ போயிருந்தாத, அதெல்லாம் ஒண்ணும் அப்படிலாம் ஒண்ணும் தேவையில்லை. இனமானத்திற்காக நிக்கிறேன், ஆனால் தன்மானத்தை இழந்துட்டு நிக்க மாட்டேன்.
வடிவேலு சொல்ற மாதிரி ஈரமில்லையா உனக்கு, நெஞ்சமில்லையா உனக்கு, என்னையா கேட்டோம் நாங்க? ஓட்டு தானே கேட்டோம்.
எப்பா போட்டு விடுப்பா, ஒரு தடவை போட்டு விடுப்பா, போட்டு போட்டு.
ஏய் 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 பத்து வருஷமா ரொம்ப கத்தித்தனம்.
ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வந்த சமயத்துல பேசுறது.
ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஒரே ஒரு முறை, ஒரு முறை, ஒரு முறை தாங்க, ஒரே ஒரு முறை,
ஒரு முறை, ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறையாவது, ஒரே ஒரு ஓட்டாவது போடுங்க போடுங்கன்னு எத்தனை முறை கேட்கிறானுங்க. கொஞ்சமாவது நெஞ்சில ஈரம் இல்லாம இந்த மாதிரி ஏங்க அநியாயம் அக்கிரமம் பண்றீங்க? கொஞ்சமாவது ஓட்டு போட்டு தொலைங்களேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏங்க வச்சுக்கிறீங்க? ஓட்டு தான் போடுங்களேங்க. சரி, ஓட்டு போட்டா என்ன பண்ணுவீங்க சார் அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்ல மாட்டேன். சிஎம் சீட்டை கொடு, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்றான்ட்டு வேமா சூசோ இல்லாம சொல்லுவாரு. என்ன பண்ணுவாருங்க? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு தெரியுமா கொடுப்பாரு?
I'm a Brahmin, Brahmin, Brahmin.
ஏன் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுங்க? ஏனென்றால் அவங்க தான் பாருங்க தமிழ்நாட்டோட தங்க தலைமகன்கள், தமிழ் மண்ணை காத்த கண்ணியவான்கள், ஊருக்குள்ள இருக்கிற தே- அதுவும் பாருங்க முக்கியமா பெரியார் தான் தேவையில்லாம ஆரியர் ஆரியர்னு சொல்லி நம்ம அண்ணன் தம்பிகளாக இருந்த சார்வாள்களையும் நம்ம தமிழர்களையும் ரெண்டா பிரிச்சிட்டாரு அப்படின்னு வருகின்ற நாட்கள்ல ஏங்க இன்னும் ரெண்டு மூணு நாள்ல சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
தமிழர்களை மட்டும் தாசி மக்கள் சூத்திரர்கள் என்று சாஸ்திரம், பார்ப்பன சாஸ்திரம் சொல்லிவிட்டது என்று பெரியார் சொல்ல காரணம்.
அவர் கைக்கு வந்த ஸ்கிரிப்ட்ல பாருங்க, ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு பக்கத்துல இருக்கிறத படிச்சு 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 அரங்கேற்றம் பண்ற மாதிரி அடுத்த அரங்கேற்றம் பாருங்க, இதைத்தான் பண்ண போறாரு அவரு. ஆரியர்களோட பெருமையை ஒட்டுமொத்தமாகவே நாசம் பண்ணது பெரியார் அவர்கள் தான். ஆரியர்கள் ஒண்ணுமே பண்ணலைங்க. அவங்க உள்ள வந்து டம்மியா இருந்த தமிழ்நாட்டை பெரிய அளவுல உயர்த்தந்தே அவங்க தான்ட்டு அடுத்த பக்கத்துல இருக்கிற டயலாக் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதன் முன்னோட்டமாகத்தான் பாருங்க ஹைகோர்ட் அண்ணன், ஐயோ மரியாதை எல்லாமே வாயில வருதே, அறிஞர் பேரறிஞர் எச் ராஜா அவர்களையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான சந்து பொந்தெல்லாம் கரைச்சி குடிச்ச ரங்கராஜ் அவர்களையும் சாட்சி இழுத்துன்னு வந்துட்டாரு. சார்வார்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே நல்லவங்களா இருந்தாங்க, இப்பவும் நல்லவங்களா தான் இருக்கிறாங்க, எப்பவுமே அவங்க நல்லவங்க தாங்க. ஆனால் நம்மளும் அவங்களும் எதிரி மாதிரி ஆனதுக்கு காரணமே பெரியார் அவர்கள் தான்.
உங்களை வேசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான், உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான்.
முட்டாள் யாருங்க சொல்றீங்க? நாங்க சொல்றோங்க. நாத்திகர்கள் இருக்காங்க இல்லைங்களா? அதாவது பாருங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களைத்தான் நாத்திகர்கள்னு சொல்லுவாங்க. அப்படி கடவுள் நம்பிக்கை இல்லாத நாத்திகர்கள் அனைவரும் பாருங்க முட்டாள் என்று மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக சார்வாள் சொல்றாரு.
கோ மூர்க்கஹா, எவன் முட்டாள்? ரெண்டாவது கேள்வி. கேள்வியே பதில் நுடுத்து. நாஸ்திகன்னா யாரு? முட்டாள், முட்டாள், முட்டாள். முட்டாள்னா யாரு சொல்றார்? நாஸ்திகா கஷ்ட உச்சதே. யா நாஸ்திகன்னா யாரு? நாஸ்திகோ மூர்க்க உச்சதே, முட்டாள் தான் நாஸ்திகன்.
திருடா எது யாருங்க? நாத்திகர்களை திருடர்கள் என்று, கடவுள் நம்பிக்கை இல்லாத நாத்திகர்களை திருடன் என்று ராமாயணம் கூறுவதாக சார் சொல்றாரு.
நாஸ்திகா கஷ்ட உச்சதே, நாஸ்திகன் என்பவன் யார்? இது ஒரு கேள்வி.
அப்ப கடைசி முட்டம் இந்த ராமாயணம், மகாபாரதம், வேத புராணம் எல்லாத்துலயுமே பாருங்க, அந்த மனிதர்களை, நடமாடும் மனிதர்களை மனிதர்கள்னு எழுத மாட்டாங்க போலுது. மனிதர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை தவிர பாக்கி எல்லாத்தையுமே மனிதர்களை குறிப்பிட்டு எழுதி வச்சிருப்பாங்க போலுது. இப்படி இப்படி இப்படி. அதுவும் பாருங்க, குறிப்பிட்ட மனித கூட்டங்களை தவிர்த்து, குறிப்பிட்ட மனித கூட்டங்கள்லாம் பாருங்க தெய்வத்துக்கு சமம், அவர்களை தவிர்த்து பாக்கி எல்லாருமே முட்டாளுங்க, திருடனுங்க, சூத்திரனுங்க இப்படி எழுதி வச்சிருப்பாங்க. இதை போல கட்டுக்கட்டான புராண கதைகளை கட்டி வச்சிருக்கிற இதை போன்ற பொய்யர்களைத்தான் பாருங்க நல்லவர்கள் என்று சர்டிபிகேட் கொடுக்குறாரு நம்ம அண்ணன். எதுக்காக கொடுக்குறாரு? எல்லாம் சம்மந்தி சம்மந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி ஒரே கூட்டையில் ஒரு மட்டை அப்படின்ற ஒரு கணக்கு ஆனதற்கு பிறகு சர்டிபிகேட் கொடுத்து தானே ஆகணும். சரி, கொடுக்குறாரு இல்லைங்களா? இப்போ பெரியார் அவர்கள் ரொம்ப கேவலமானவர், மட்டமானவர்னு எதுக்காக சொல்றாங்க? பெண்களை குறிப்பிட்டு பெரியார் இப்படி சொல்லிட்டாரு, இப்படி பெண்களை குறிப்பிட்டு சொன்னவர் கண்டிப்பா பாருங்க கேவலமானவராக தானே இருப்பாருன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிங்களா? அப்ப இந்த மாதிரி சொன்னா சொல்றவங்க கேவலமானவங்க இல்லைங்களா? அப்ப இந்த ஆதாரத்தை பாருங்க. திருவிளையாடல் புராணம் இருக்கு இல்லைங்களா? அந்த புராணத்துல இருக்கிற பக்கம் தான் இது. அந்த பக்கத்துல தாய், தங்கை, பெண்களை குறிப்பிட்டு என்ன எழுதி வச்சிருக்காங்கன்றத நம்ம சொல்ல முடியாதுங்க, நம்ம சொல்லவே முடியாது. க்ளோஸ் பண்ணி நிறுத்தி காட்டுறோம். நண்பர்கள் பாருங்க, ஃப்ரீயா இருக்கும்போது நீங்களே படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேவலமா பெண்களை குறிப்பிட்டு சொல்லிட்டாரு, அதனால கேவலம்னு சொன்னா அப்போ இந்த பக்கம் எப்படிங்க? அந்த பக்கம் மட்டும் கிடையாது, இன்னொரு பக்கம் வந்து விழுது பாருங்க. இந்த இஸ்கான் டெம்பிள், இஸ்கான் நிறுவனம் வெளியிட்ட ஸ்ரீமத் பாகவதம். அந்த பாகவதத்துல பிரம்மா சரஸ்வதியை குறிப்பிட்டு என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. ஸ்ரீமத் பாகவதம் மூன்றாவது காண்டத்துல உள்ள ஒரு ஸ்லோகம் பனிரெண்டு இருபத்தெட்டு. அந்த ஸ்லோகத்துல பிரம்மா தனது மகளான சரஸ்வதியின் மீது மோகம் கொண்டார். என்னங்க, ஓ கோவக்கணல் கொப்பளிக்கிறது வந்து விழுந்துச்சுங்களா? ஆரம்பத்திலே நாங்க தான் டிஸ்க்ளைமர் சொல்லிட்டோம் இல்லைங்களா? இந்த காணொலியில் சொல்லப்படும் அனைத்தும் ஊருக்குள்ள இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் எடுத்து சொல்லப்படுகிறது. ஒருவேளை பாருங்க, நம்ம கிட்ட சண்டைக்கு வரணும்னு சொன்னா இந்த பக்கத்தை எழுதி வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட சண்டைக்கு போங்க. ஒண்ணு அந்த பக்கத்தை தூக்குவதற்கு உண்டான வேலையை பாருங்க. அதை விட்டு விட்டு எங்க கிட்ட கோவக்கணல காட்டாதீங்க. இருக்கிறத அப்படியே எடுத்து போடுறோம். ஸ்ரீமத் பாகவதத்துல மூன்றாவது காண்டத்துல பிரம்மா சரஸ்வதியை குறிப்பிட்டு என்ன எழுதி வச்சிருக்காங்க பாருங்கன்ட்டு. இப்படி சொன்னார்னு இவங்களே கிரியேட் பண்ண இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு கேவலமானவர் கேவலம்னு சொன்னா அப்போ இது எப்படிங்க நல்லதுங்களா? ஹலோ ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, இருக்குது இன்னும் இருக்குது, வெயிட் பண்ணுங்க, போயிடாதீங்கன்னு சொல்ல வந்தோம். பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பேசியதற்காக சீமானுக்கு சாதகமாக சப்பக்கட்டு கட்டின்னு வருது இல்லைங்களா இந்த கூட்டம். இந்த கூட்டம் இதுக்கும் சேர்த்து பதில் சொல்லுங்க. சிவபுராணத்துல இருக்கிற ஒரு பக்கங்க, அந்த சிவபுராணத்துல இருக்கிற இந்த பக்கத்துல என்ன இருக்குன்ட்டு கண்டிப்பா பாருங்க நம்ம படித்து சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பாருங்க அந்த அளவுக்கு கேவலமா எழுதி வச்சிருக்காங்க. கேவலம்னா அப்ப யாருங்க? திராவிட கட்சியை சேர்ந்த திராவிடர்கள், திக திமுக கட்சியை சேர்ந்தவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி பொய்யா கட்டுக்கதை கட்டி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லலாம். அதுதான் கிடையாது. இந்த சிவபுராணத்தை மொழிபெயர்த்தவர் பாருங்க ஜே எல் சாஸ்திரி என்கின்ற ஒரு பிராமணர். வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு கட்டுக்கதை கட்டினாங்க இல்லைங்களா? அப்ப பாருங்க, சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவர் தான் சாஸ்திரி என்பவர் எழுதி வச்சிருக்காருங்க. சிவபுராணத்துல என்ன மாதிரி சொல்லியிருக்காருன்னு பாருங்கன்ட்டு. அப்ப எப்படிங்க இவர்களே உருவாக்கின இந்த ஆதாரத்தை வைத்துக்கொண்டு இது கேவலம், இதை போல சொன்னவர் கேவலமானவர்னு சொன்னா, அப்ப டெய்லி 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 பாருங்க ரொம்ப பெருமை பாராட்டி படிச்சு நிற்கிற இந்த பக்கம் நல்ல பக்கமாங்க. ஐயோ பெண்களை குறிப்பிட்டு இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிங்களா? நண்பர்கள் ஏற்கனவே பார்த்த காட்சி தான் இது. இருந்தாலும் பாருங்க, இந்த காணொலிக்கு ரொம்ப பொருத்தமான காட்சி. ம் சொல்லுங்க சார் சீக்கிரமா
இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்கோங்கோ அப்படின்னு சொன்னதா பாரதத்துல எடுக்கிறார். ஏன்னா இப்ப உங்க பிள்ளை போயாச்சு, ராணிகள் மிஞ்சிருக்கா அப்படின்னா யாராவது ஒருத்தரை வச்சு குழந்தைய பெத்து வைக்க வேண்டியதுதான்.
கேட்டுக்கோங்க சார், எல்லாரும் பார்த்துக்கோங்க சார். பெருமையா பாருங்க, மேடை கட்டி மைக்கு போட்டு இப்படி செஞ்சிருந்ததை செஞ்சிருந்தாங்க இப்படி எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு ரொம்ப பெருமையா பேசினுக்கிற இந்த பக்கம்லாம் எப்படிங்க? ரொம்ப நல்ல பக்கமா? பேரறிஞர்களுக்கு சொந்தமான பக்கமா? புத்திசாலிகளுக்கு சொந்தமான பக்கமா இதெல்லாம்?
ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்கோங்கோ, குழந்தைய பெத்துக்கோங்கோ.
இந்த மாதிரி புராணத்துல இருக்கிற விஷயத்தை குறிப்பிட்டு பிரம்மா சரஸ்வதியை குறிப்பிட்டு புராணத்துல இப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னு அதன் அடிப்படையில் சொல்லப்பட்ட அந்த கதை தான் அது. அப்படி புராணத்துல இருக்கிற விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னதுல இருந்து ஒரு சில வரிகளை எடுத்து போட்டோஷாப் ஒர்க்கெல்லாம் பண்ணி பாருங்க, பெண்களை குறிப்பிட்டு பெரியார் இப்படி பேசிட்டாருன்ட்டு அப்பவும் உருட்டிருந்தாங்க. இப்பவும் பாருங்க சீமான் கூட்டம் உருட்டினுக்குது.
ஏன் நீச மொழி என்று சொல்லி ஏன் காட்டுமிராண்டி மொழி ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புழுதியில இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு. அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பாரே ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றார். அதே தலைவர் தான் சொல்றாரு. இதை நீ இனிமே சொல்லு. தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றும், தமிழ் சனியன் என்றும், தாய்ப்பால் பைத்தியங்கள் என்றும், எப்படி தமிழ் முட்டாள்களின் பாஷை என்றும் தமிழிலே எழுதிய ஒரு பிற ஏய் காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னா, உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார் காட்டுமிராண்டி மொழி. அவருக்கு மொழி மேல பற்றில்லாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்றில்லாமையா தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார்.
முரண்பாடுகளின் மூட்டையாக நடமாடி கொண்டிருப்பவர் நம்ம அண்ணன்னு எதுக்காக சொன்னோன்னு இப்ப புரியுதுங்களா?
நீ யார் அடே, நீ யார்?
நீ சொன்னதுல ஏதாவது ஒன்னாவது உருப்படியா இருக்குதாயான்ட்டு அந்த டுபாகோ ஜோஷியரை பார்த்து கேட்கிற மாதிரி தான் பாருங்க. நம்ம அண்ணனை டுபாகோன்னு சொல்லலாங்க, அண்ணன்னு செல்லமா மரியாதையா தான் சொல்றோம். நம்ம அண்ணனை பார்த்து கேட்க வேண்டியதாகுது. ஏதாவது ஒன்னாவது ஏதாவது ஒன்னாவது பாருங்க, மக்களுக்கு தேவையான உருப்படியான ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சோ சொல்ல வேணாம், தெரியாமலாவது சொல்லிக்காரங்க.
அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, இதுல என்ன பெரியார் உங்கள் தந்தை பெரியார்? எந்த பெரியார் உங்கள் தந்தை பெரியார்? என்ன இது? திருக்குறள் மனம்.
திருக்குறள் மலம், இது ஒரு பெரியார். உன் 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 வேதம் உன் மார்க்கம் எதென்றால் உன் மதம் என்றால் வள்ளுவம் என்று சொல். உன்னுடைய மறை எதென்றால் வேதம் எது என்றால் நீ திருக்குறள் என்று சொல். இது ஒரு பெரியார்.
இந்த டிசைன் கிளைமேக்ஸ்ல எங்க தெரியுமா போய் முடியுது? எதை வேணா மன்னிச்சிருவேண்டா, ஆனா திருப்பதியில சந்திரபாபு நாயுடு லட்டுக்கு பதிலாக ஜிலேபி கொடுத்தாருன்னு விட்டாரியேடா ஒரு ரீலு, அதை மட்டும் என்னால மன்னிக்க முடியாதுன்னு விவேக் சொன்ன மாதிரி எதை வேணா பாருங்க, அண்ணன் சொன்னதை எதையுமே ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது. இருந்தாலும் பாருங்க ஒழிஞ்சு போட்டோம்னு சொல்லி எதை வேணா ஸ்கிப் பண்ணிட்டு போலாங்க. ஆனா பாருங்க இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு போகவே முடியாது.
எதிரும் புதிருமாக அரசியல் கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிற குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து ஒரு லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சரான பிறகு ஒரு லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் ஒரு லட்சம் கோடி தன் மாநிலத்தில் வேறு முதலீடு செய்கிற அளவுக்கு வளர்த்து தன் நாட்டு மக்களுக்கு தடையற்ற மின்சாரத்தை தந்து உழைக்கும் விவசாய பலம் பெருமக்களை பாதுகாத்து விவசாயத்திற்கு ஊக்கத்தொகை கொடுத்து விவசாயத்தை பெருக்கி என் அன்பு மக்களே, இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறார்.
இதை கேட்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, எதை வேணா மன்னிச்சிடலாம், ஆனா இதை மட்டும் மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்ற மாதிரி குஜராத்ல பாருங்க, நம்ம மோடி அவர்கள் ஒட்டுமொத்தமா முதல்வராக ஆட்சி இந்த சமயத்துல கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு ஒரு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா விட்டுட்டு போனார்னு விட்டாரு பாருங்க ஒரு ரீலு.
எதிரும் புதிருமாக அரசியல்
அப்ப கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 கடைசியில எங்க வந்து நிக்கிறாருங்க? அப்ப பாருங்க, தமிழ்நாட்டிலேயே மோடி அவர்கள் கட்சிக்கு நீங்க ஓட்டு போட்டு அந்த கட்சியை நீங்க ஆட்சியில உட்கார வச்சிட்டீங்கன்னா குஜராத் மாநில கடன்லாம் அடைச்சிட்டு எக்ஸ்ட்ராவே பாருங்க தேவைக்கு அதிகமாக ஒரு லட்சம் கோடி விட்டுட்டு போற மாதிரி இங்கேயும் தமிழ்நாட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு எக்ஸ்ட்ரா கஜானாவில் ஒரு அஞ்சு பத்து லட்சம் கோடி விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு சொல்ற ரேஞ்சில் பாருங்க கடைசியில் இறங்கி வந்துட்டாரு.
ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரன் கூட இஸ்லாமிய பெருமக்களை இஸ்லாமிய சொந்தங்களை வெளிநாட்டவன் என்று சொல்லல. உனக்கு பாகிஸ்தான் ஒரு நாடு வந்துச்சு அங்க ஓடுன்னு தான் சொல்றான். ஆனா இந்த பெருமகனால் உனக்கு இந்த நாட்டுல என்ன வேலை, நீ இந்த நாட்டவனை இல்லை வெளிநாட்டுக்காரன், நீ ஓடு பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானுங்கிற. ஐயா பெரியார் அவர்களே, நீங்கள் யார்?
ஆனால் எந்த அளவுக்கு அவர் இறங்கி வந்து எப்படி எப்படியோ சூழ்ச்சி வலைய பின்னி டன்னு கணக்குல உடம்புல எண்ணெயை ஊத்திக்கின்னு மண்ணில் பொருளோ பொருளோன்னு புரண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த மாநாட்டுல மூன்றாவது தீர்மானமா போடுற. என்ன போடுற? கணவன் மனைவி திருமணம் செய்து வாழ்கிற ஒரு பெண் தன்னுடைய கணவன் பிடிக்காம இன்னொரு ஆண்மகன் இன்னொரு ஆண்மகனோட அவனுக்கு விருப்பமாயிடுச்சு, இச்சையாயிடுச்சு, அவனை விரும்பிட்டாள் என்றால் அந்த ஆண்மகனோட கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு ஆண்மகனோட உறவை வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது. இது தீர்மானம்.
இந்த சுத்துதல் மண்ணெண்ணெய் குறித்து ஒட்டுமொத்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த ஒற்றை மண்ணு எந்த அளவுக்கு சீமான் அண்ணனுக்கு ஒட்டோன்றதை சேர்த்து கண்டிப்பா நீங்க தவறாம பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.